அனைவருக்கும் வணக்கம். புதிய நாதம் நிகழ்ச்சியின் ஏழாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியான் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற படங்கள்லாம் கடந்த ஆறு பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊமை விழிகள் படத்தில் தொடங்கி தாய்நாடு படம் வரைக்கும் பதினாலு படங்களுக்கு இணைந்து இசையமைத்தனர் மனோஜ் கியான். இத்தனைக்கும் தாய்நாடு படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா படமுமே சூப்பர் ஹிட். அப்படி இருந்தும் தாய்நாடு படத்துக்கு பிறகு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. இவங்க ஏன் பிரிஞ்சாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரில. ஆனால் அந்த காலத்தில் இது வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னா கடைசி படம் வரைக்குமே சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்தவங்க என்ன காரணத்தினால பிரிஞ்சாங்க அப்படிங்கிறதே திரையுலகில் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். இவங்க பிரிஞ்ச பிறகு கியான் வர்மா தனியாக இசையமைத்த முதல் படம் இணைந்த கைகள். இணைந்த கைகள் திரைப்படம் ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளியானது. ராம்கி, arunpandian, nirosha நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் என் கே விஸ்வநாதன்.
உரைச்ச மஞ்சள பூசட்டா, உரசி பார்த்து பேசட்டா,
இந்த பாடலை எழுதியவர் ஆபாவாணன்.
ஆசை மச்சான் ஏங்க வச்சான் அணைச்சு பாரு வாட்டமா. ஓ கண்ணே
கியான் வர்மா இசையில் இந்த பாடலை பாடியவர் ஆபாவாணன்.
மஞ்சள பூசட்டா, உரசி பார்த்து பேசட்டா, ஆசை மச்சான் ஏங்க.
இணைந்த கைகள் படத்திற்கு ஒரு வித்தியாசமான விமர்சனம் ஒரு பத்திரிகையில வந்தது.
ஆடி மாசம் பிறந்திருச்சு ஏலேலோ
படத்தின் சண்டை காட்சிகளை பாராட்டிய அந்த பத்திரிகை படத்தின் விறுவிறுப்பை பாடல்கள் குறைக்கின்றன என்று கூறியது.
ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏலேலோ அண்ணா,
இந்த பாடலை கங்கை அமரன் பாடியிருப்பார்.
ஆழம் பார்த்து கால விடு ஏலேலோ அண்ணா,
இந்த பாடலை எழுதியவர் ஆபாவாணன்.
ஐர மீன் கடிக்கும் ஐயா ஏலேலோ அண்ணா.
இணைந்த கைகள் ஒரு double hero subject. Arunpandian, Ramki இருவருக்குமே ஒரு ரசிகர் கூட்டம் இருந்தது.
கங்கை கரையில் அடியவர் கூட்டம்,
ஆபாவாணனின் பாடல் வரிகள் படத்திற்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்.
கண்ணனை தேடும் கண்களில் வாட்டம், கோகுல கண்
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தருவானா கோபிய சூழ இனி வருவா.
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான ஒரு பாடல்.
கங்கை கரையில் அடியவர் கூட்டம் கண்ணனை தே
இணைந்த கைகள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல்.
சின்ன பூவே சின்ன பூவே கோபம் கொள்ளாதே,
இந்த பாடலை எழுதியவர் ஆபாவாணன்.
பூவே காதல் பூவே என்னை தள்ளாதே.
இந்த பாடலை தீபன் சக்கரவர்த்தி பாடியிருப்பார்.
நீ மனதில் கலக்கம் தெரியும் காலம் கனிந்தா.
தீபன் சக்கரவர்த்தியோடு இணைந்து பாடியவர் வித்யா.
போதும் போதும் பொய்யச் சொல்லி காதல் கொள்ளாதே, பேதை
ஹிந்தி பட இசையமைப்பாளர்கள் லட்சுமிகாந்த் பியாரேலாலின் பாதிப்பு கியான் வர்மா இசையில் நன்றாகவே தெரிந்தது.
நெஞ்சம் மாறும் என்று காலம் தள்ளாதே. போடும் வேஷம்
இணைந்த கைகள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
தனது மகனையும் மனைவியையும் பார்க்க போகும் ஒரு இளைஞனின் ஆனந்த உணர்வு.
தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு.
இந்த பாடலை எஸ்பிபி மற்றும் ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார்கள்.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
இணைந்த கைகள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் மலையோரம் குயில் கூவ கேட்டேன்.
மலையோரம் குயில் கூவ கேட்டேன், துணை குயில் பாடும் குரல் வருமா?
நடிகை சிந்து இணைந்த கைகள் படத்தில் தான் அறிமுகமானார்.
குயில் தினம் பாடுது, புது துணையினை தேடுது, பதில் குரல் தரும் குயில் வரும்.
தீபன் சக்கரவர்த்தி இந்த பாடலை பாடியிருப்பார்.
யோரம் குயில் கூவ கேட்டேன், துணை குயில் பாடும் குரல் வருமா?
தீபன் சக்கரவர்த்தியோடு இணைந்து பாடியவர் வித்யா.
மலையோரம் குயில் கூவ கேட்டேன், துணை குயில் பாடும்.
இணைந்த கைகள் படத்தில் நீச்சல் குளத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
மெல்ல நிலவு வந்தது, ஒரு அல்லிப்பூவின் கதையை சொன்னது.
ஆபாவாணன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
குளிக்கும் போது தேகமெங்கும் குளிரடிக்கிறதே,
வித்யா இந்த பாடலை பாடியிருப்பார்.
குளிரடிக்கிற நேரம் பார்த்து கதையை சொன்னதடி.
படம் வந்த சமயத்தில் கேட்ட பாடல்.
மெல்ல மெல்ல நிலவு வந்தது, ஒரு அல்லிப்பூவின் கதையை சொன்னது.
இணைந்த கைகள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல்.
என்ன முதல் இரவா அம்மாடி இளமைக்கு புது வரவா,
பி எஸ் சசிரேகா இந்த பாடலை பாடியிருப்பார்.
இரவு போதாது விடிய கூடாது விளக்கம் நான் கூறவா.
சசிரேகாவோடு இணைந்து பாடியவர் எஸ்பிபி.
எந்த முதல் இரவா அம்மாடி இளமைக்கு புது வரவா.
கியான் வர்மா இசையில் உருவான இரண்டாவது திரைப்படம் சத்தியவாக்கு. பிரபு, ரம்யா கிருஷ்ணன் நடித்தது.
வைகை நதியோடும் பாதையில்
சத்தியவாக்கு திரைப்படம் இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியானது. படத்தின் டைரக்டர் ஆர் அரவிந்தராஜ்.
ஒரு பொய்கை துணை தேடும் வேளையில் மண்
இந்த பாடலை ஜேசுதாஸ் பாடியிருப்பார்.
மண் பார்த்த பெண்ணை கண் பார்க்க வைத்து
இந்த பாடலை எழுதியவர் டைரக்டர் அரவிந்த்ராஜ்.
தாலாட்ட விதி செய்த கதை சொல்லவா.
இந்த பாடலுக்கான வீடியோ பிரதி இல்லை.
வைகை நதியோடும் பாதையில் ஒரு பொய்.
இந்த பதிவில் கியான் வர்மா இசையில் வெளிவந்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.